இந்த துரைசாமி வந்துட்டு முருகேசனை வந்தோடனே தலைகீழ கட்டி தொங்க விட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. எவ்வளோ கொடூரமாக அடிக்கிறாங்கன்னா, அந்த அடிக்கிற ஃபோர்ஸில் அவரோட தலை தரையில் அடிச்சு அடிச்சு வருது. அந்த அளவுக்கு அவங்க அடிச்சதா சொல்லப்படுது. அப்படி கேட்கும் போது கண்ணகி எங்கன்னு கேட்கும் போது இவர் உண்மையை சொல்லிடுறாரு, கண்ணகி எங்கே இருக்காங்கன்னு. அப்போது இந்த துரைசாமி போயிட்டு இவர் அங்கேயே கட்டி வச்சிடுறாங்க. கட்டி வச்சுட்டு துரைசாமி போயிட்டு அந்த கண்ணகியை அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து அவங்க ரிலேட்டிவ் வீட்டில் இருந்து கூட்டிகிட்டு வந்து அங்கே முந்திரிக்காடு அப்படின்னு சொல்லப்படுற ஏரியா இருக்குது. ஓகே, அது எப்பவுமே ஆள் நடமாட்டம் இல்லாமல் நமக்கே தெரியல, ஒரு காடு, ஒரு வெறிச்சோடி இருக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கு இல்லையா, அங்கே கூட்டிகிட்டு வந்து இந்த கண்ணகியையும் தன்னுடைய சொந்த பொண்ணு, தன்னுடைய சொந்த தங்கையையே எங்கன்னா அந்த முந்திரி காட்டுக்குள்ளே கை கால் கட்டி ஒரு மரத்தில் கட்டி வச்சு அடிக்கிறாங்க. அடித்ததுக்கோட அடுத்த இதுவாக தான் இதில் ஏன் தெரியுமா மருது பாண்டி அவங்க அண்ணன் வந்து A1 சேர்க்கப்பட்டார் அப்படிங்கிறதுக்கு இதுதான் இப்போ சொல்ல போகிறது தான் காரணம். பாய்சனை வந்து அந்த டம்ளரில் ஊற்றி இவங்க ரெண்டு பேரையும் வாயை திறக்க சொல்லி அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க, முருகேஷனையும் கண்ணகியும். அவங்க வந்து வாயை திறக்க முடியாதுன்னு சொல்லும் போது அவங்க காதுலையும் மூக்குலையும் இங்கே பாய்சன் இங்கே வந்து பாய்சன் ஊத்துறதா சொல்லப்படுது.